இந்த வீடியோவில் என்ன ஒர்க்கை பற்றி பார்க்க போகிறோன்னா, பாத்ரூமோட 4 இன்ச் வேஸ்ட் லைனை வந்து செப்டிக் டேங்கில் ஜாயின் பண்ணுற பற்றி தான் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிறது வந்து காமன் பாத்ரூம், மேலே இருக்கிற பைப்பு வந்து அட்டாச் பாத்ரூம். இந்த ரெண்டையும் ஒன்றா லிங்க் பண்ணி செப்டிக் லைன் ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒன்றா லிங்க் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஏன் இப்படி ஜாயின் பண்ணியிருக்கோம்னா, கொத்தனார் வந்து எங்களை கேட்காம செப்டிக் டேங்க்லேருந்து பைப்பை வச்சு பூசிட்டாங்க. ஸோ கஸ்டமராக அதை உடைக்க வேணாம், இருக்கிறதா ஜாயின் பண்ண சொன்னாங்க. அதனால் நான் இப்போ ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஓ, இதில் மேலே வந்து ஒரு 4 இன்ச்சு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரோட பாத்ரூம். அதை வந்து நான் ஜாயின் பண்ணிட்டோம். அது வந்து குளிக்கிற தண்ணி அப்படியே விட்டுருக்குறோம். கஸ்டமர்னு ஒன்று சொல்ல வேறு பக்கம் கொண்டு விட சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வாட்டர் லைன் 12 இன்ச் அப்பார்ட்மெண்ட் கிளாம்ப் யூஸ் பண்ணி நம்ம அடிச்சிருக்கிறோம். 1.25 2 டெலிவரி, 1 இன்ச்சு செக்ஷன், 1 இன்ச்சு ஓவர்ஃப்ளோ வந்து நம்ம 4 லைனாக ஓட்டியிருக்கிறோம். ஸோ ரைட் சைடு போகிறது எல்லாமே கிச்சனுக்கு போகுது. அங்கிட்டு இருந்தால் செக்ஷனும் வருது, கிச்சன் சைடு இருந்தால் செக்ஷன் வருது. இதே பார்த்திங்கன்னா மேலே ஃபஸ்ட் பைப் வந்து washing machine line, washing machine waste அது.